இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். பவுல் சொல்லுவார், நம்பிக்கைனா என்ன? நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்ற உறுதி, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை என்று சொல்வார். இதுதான் விசுவாசம், நம்பிக்கை தான் சொல்லுவார். திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுவார், மனிதரை நம்புவதை விட கடவுளை நம்புவன் பேறு பெற்றவன் சொல்லுவார். மற்றவங்க வீட்டில் 1000 ஆண்டுகள் வாழ்வதை காட்டிலும் என் ஆண்டவருடைய முற்றத்தில் ஒரு நாள் வாழ்ந்தா போதும் என்பது திருப்பாடல் ஆசிரியருடைய கூற்று. இவ்வாறு கடவுளை நம்புகிறவன் எப்படி இருப்பான்? அவன் வாழ்க்கை எப்படி இருக்கும்? விசுவாசத்தினுடைய பலன் என்ன? ஆண்டவரை நம்பாமல் மனிதன் பெயர் நம்பிக்கை வைக்கிறவன் எப்படிப்பட்ட அழிவினை சம்பாதிப்பான்? இதுதான் இன்றைய தியானம். சவுல் அரசர் இருப்பார் பாருங்க, வாசிச்சு பார்க்கலாம் நீங்க. யூதருடைய முதல் அரசர். அவர் தன்னுடைய வெற்றிக்காக போய் குறி கேட்பார். போயிட்டு ஆண்டவர் நம்ப மாட்டாரு, மனுஷனை போய் நம்பி குறி கேட்பாரு போயிட்டு. அவருடைய அரசாட்சி அழிவு பெறும், முடிவு பெறும். என்றைக்கு நீ கடவுளை நம்பாமல் இவன் சொல்ற வார்த்தை நடக்கும் நீ போய் மனுஷனை நம்புறியோ? இன்னைக்கு முதல் வாசகம் தான் பாருங்க. இன்னைக்கு மனிதரில் நம்பிக்கை வைப்போர் சபிக்கப்பட்டவன் சொல்றாரு எரேமியா. ஆண்டவரிலே நம்பிக்கை வைக்கிறவர் பேறு பெற்றவர். இந்த வார்த்தை ஏன் அவர் சொல்றாரு? கொஞ்சம் ஆழமா சிந்திக்கணும் நாம இன்னைக்கு. எரேமியா சொல்றதுக்கான காரணம் என்ன? ஏன் அந்த வார்த்தை சொல்றாருன்னா, யூதாவின் அரசர் யோயாக்கிம், ஒரு பின்னணி உண்டு. கடவுளுடைய வார்த்தை சும்மா சொல்லப்பட மாட்டாது இல்லையா? எரேமியா அந்த வார்த்தை சொல்றதுக்கு என்ன காரணம்? அதாவது யூதாவுடைய அரசர் யோயாக்கிம் கிமு 6ஆம் நூற்றாண்டு, கிட்டத்தட்ட ஒரு 590 95 இந்த வாக்கில் 6ஆம் நூற்றாண்டு வச்சுக்கோங்களேன். இந்த நேரத்தில் நடக்கின்ற ஒரு நிகழ்வு இது. யூதாவின் அரசராக யோயாக்கிம் இருக்கார். அப்பொழுது பாபிலோனிய படைகள், நெபுகத்நேசர் படைகள் என்ன பண்ணுது? யூதாவை முற்றுகையிடுகிறது, போருக்கு வராங்க.
அப்ப இந்த நேரத்துல யோயாக்கிம் என்ன பண்றாருன்னா, அண்டை நாடான அவருக்கு பணிஞ்சு போறாரு. யாருக்கு? அந்த பாபிலோனுக்கு இவர் பணிஞ்சு போறாரு, எதிர்த்து சண்டை போடல, பணிஞ்சு போறாரு. ஒரு காலகட்டத்துல எகிப்தின் உதவியை நாடுறாரு யோயாக்கிம். எகிப்து ராஜா என்ன பண்றான்? தன்னுடைய படைகளை கொடுத்து உதவி செய்யறான் யோயாக்கிம்க்கு. இது வந்து நெபுகத்நேசருக்கு, பாபிலோன் ராஜாவுக்கு ரொம்ப எரிச்சலை மூட்டுது. அவன் என்ன பண்றான்? இன்னும் வலிமையா வந்து எருசலேமை தாக்குறான். அப்ப என்ன பண்றாங்கன்னா, எகிப்து படைகள் பின்வாங்கிடுறாங்க. எகிப்து படைகள் அவங்க திரும்பவும் பின்வாங்கி அவங்க நாட்டுக்கு போயிடுறாங்க. அப்பொழுது யோயாக்கிம் கொல்லப்படுகிறார். இந்த சூழ்நிலையிலே, இந்த நிலையிலே இந்த வார்த்தைகளை எரேமியா சொல்றார். உனக்கு கஷ்டம் வரும் பொழுது நீ யாரை நம்பி இருக்கணும்? யோயாக்கிம் உன்னை அரசராக்குறது யாரு? எருசலேமின் தலைவர் யாரு? உனக்கு ஒரு கஷ்டம்னு சொன்னா நீ ஃபர்ஸ்ட் யாருக்கிட்ட போய் நின்று இருக்கணும்? நீ அதை விடுத்து அந்நிய மன்னனுக்கு நீ வந்து அவன் காலில் போய் விழுந்த. எகிப்து ராஜாவோட உதவியை நாடு நீ போயிட்டு எருசலேமின் ராஜா இருக்காரு இல்லையா, அந்த யாவே ஆண்டவருடைய பாதத்தில் நீ விழுந்தியா? இதுதான் என்னுடைய கூற்று. அப்ப நீ மனுஷன் தான் நம்பின, நீ கடவுளை நம்பல. எனவே நீ அழிவுக்கு உள்ளானாய் என்று இந்த வாசகம் சொல்லுது நமக்கு. நீ கடவுளை நம்பி இருந்தால் ஒரு ஒரு ஆத்தங்காரில் இருக்கிற மரம் எப்படி தன்னுடைய வேரை தண்ணீர் பக்கம் பாய்ச்சி நல்ல நீரை உறிஞ்சி எடுத்துக்கும். என்ன வெயில் வரட்டும் அந்த மரம் பட்டு போகாது. ஏனென்றால் அதனுடைய வேர் நீர் சத்து இருக்கு, நீர் இருக்கும், அது செழுமையா இருக்கும். வெயில் கஷ்டம் வரும்போது அதுக்கு ஒரு எந்த குறையும் இருக்காது. அதே போல என்ன பண்றது ராஜா, நீ உனக்கு கஷ்டம் வருகின்ற பொழுது, சோதனை வருகின்ற பொழுது ஆண்டவர் பாதத்தை நாடி இருக்கணுமா இல்லையா? அதை விடுத்து என்ன பண்ண, நீ இன்னொரு மனுஷன் உதவியை நாடனு அழிந்து போனாய். நம்பிக்கை மிகப்பெரியது இல்லையா? நம்பணும் ஃபர்ஸ்ட். ரெண்டாம் வாசம் கொரிந்தியர் பாருங்க பார்ப்போம். இதே தான் கொரிந்தியர்லையும் அந்த கொரிந்து மக்கள் மிக செல்வ செழிப்பிலே வாழ்ந்த மக்கள். கொஞ்சம் நஞ்சம் நினைக்காதீங்க, கொஞ்சம் நஞ்சம் நினைக்கக்கூடாது. நம்ம வந்து இந்த கொரிந்து மக்கள் வாழ்ந்த ஒரு ஒரு செழுமையை சொல்றோம் நான். ஏனென்றால் அந்த கிபி முதல் நூற்றாண்டுல கொரிந்து நகரம் என்பது மிக பெரும் வாணிப நகரம்.
நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா தூங்குவாங்க, நல்லா நல்லா ஆண்டு அனுபவித்த நல்லா அப்படிப்பட்ட மக்களுக்கு தூய பவுல் ஆண்டவர் வார்த்தையை கொண்டு போய் சேர்க்கிறாரு. ஏசப்பாவை அங்க போய் அறிமுகம் செய்கிறாரு. ஏசப்பா நம்மளை போலவே மனிதராக பிறந்த கடவுள், அவர் இறந்து உயிர்த்தவர் என்று அந்த உயிர்ப்பினை அங்க அறிவிக்கிறார். அதை ஏற்க தயங்குறாங்க அவங்க. அது எப்படி மனுஷத்தோட உயிர்க்க முடியும், இல்லையே என்று. ஏன்னு சொன்னா அவர்கள் யூதர்கள் கிடையாது, புறவின மக்கள், கிரேக்கர்களுடைய சித்தாந்தத்தை கோட்பாடுகளை மனசுல வச்சிருக்கிறவங்க. உயிர்ப்ப நம்ம உயிர்ப்பு இருக்கிறவனு நம்ப மாட்டாங்க. நல்லா வாழறான் சாவறான் போ என்று அந்த அந்த சிந்தனையில வாழ்கிறவர்கள். அப்போ தூய பவுல் உயிர்ப்பு உண்டுன்னு அறிவிக்கிற அதை ஏற்க தயங்குனாங்க அவங்க. உயிர்ப்பே இருக்க முடியாது, இருக்க வாய்ப்பு இல்லைன்னு நம்பினாங்க. பவுல் சொல்றாரு பாருங்க, அப்ப நீ உயிர்ப்பு இல்லைங்கிற கருத்தை நீ நம்பினா ஏசப்பாவும் உயிர்க்கிறன்னு அர்த்தம். அவர் உயிர்க்கவில்லை என்றால் நாம் கொண்டிருக்கிற விசுவாசமும் என்றால் அவர் உயிர்ப்பு தான் என்னுடைய விசுவாசத்திற்கு அச்சாணியா தான். பவுல் சொல்ற பாருங்க, அவர் உயிர்க்கவில்லை என்றால் நாம் கொண்டிருக்கிற விசுவாசம் வீணிலும் வீண். எனவே சகோதர சகோதரிகளே, இயேசு என்ன பண்ணுங்க, நீங்க நம்புங்க, அவருடைய உயிர்ப்பை நம்புங்க. உயிர் தெழுந்தவருடைய முதல் கனி நம்ம ஆண்டவர். அவரவர் முறை வருகின்ற பொழுது நம்ம எல்லோரும் உயிர்ப்போம், இதை நம்புங்க என்று நம்பிக்கை விதைக்கிறார். நம்பியவர்கள் செழிப்பாக வாழ்வார்கள், நம்பாதவர்கள் அழிவார்கள். இன்றைய திருப்பாடல் சொல்லுவாருங்க. இன்னைக்கு திருப்பாடல் அற்புதமான திருப்பாடல். இன்னைக்கு கடவுள் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர் பேறு பெற்றவர். யார் கடவுளை நீ நம்புறியோ நீ நல்லா பேர் பெற்ற பேர், அனைத்து பேர்களையும் பெற்று வாழ்வாய். நற்பேர் பெற்றவர் யார்? தீமை பக்கம் போகாதவர், பாவத்தின் பக்கம் போகாதவர், கெட்டவங்க கூட இருக்காதவர், கடவுளுடைய சட்டத்தை பின்பற்றி வாழ்கிறவர், அவருடைய சட்டத்தை பற்றியே யோசிச்சு இருக்கிறவர். இவ்வாறு கடவுளை, இயேசுவை, இறைமகனை, மெசியாவை முழுவதுமாக நம்பி வாழ்கிறவர் எவரோ அவர் நற்பேறு பெற்றவர். அவருக்கு எல்லா ஆசீர்வாதமும் கிடைக்கும், எல்லா மகிழ்ச்சியும் கிடைக்கும். ஆனால் கடவுளை நம்பாதவர்கள், பொல்லாதவர்கள் எப்படி இருப்பாங்க? திருப்பாடல் பாருங்க பாப்பா. அவர்கள் காற்றிலே அடித்து செல்லப்படுகின்ற பதரை போல இருப்பார்கள்.
பொல்லாரின் வழியோ அழிவினை தரும். நற்செய்தி சொல்ற பாருங்க பாப்பா, சொல்ற பாருங்க. செல்வர்களே உங்களுக்கு ஐயோ கேடு. ஏன்னா நீங்க என்ன பண்றீங்க? கடவுள் நம்ப மாட்டீங்க, அவருடைய வார்த்தைக்கு நீங்க மதிப்பு கொடுக்க மாட்டீங்க. செல்வம் இருந்தா போதும், உலக பொருள் ஆசை இருந்தா போதும் உங்களுக்கு, வாழறீங்க நீங்க. செல்வர்களே உங்களுக்கு ஐயோ கேடு. இப்பொழுது உண்டு கொழுத்திருப்பவர்கள், வார்த்தை கவனிக்க சொல்ற பாருங்க, உண்டு கொழுத்திருப்பவர்களே உங்களுக்கு ஐயோ கேடு. பட்டினி கிடப்பீங்க நீங்க. இன்றைக்கு சிரிச்சு இன்புறீங்க பார்த்தீங்களா? இந்த உலக செல்வம் போதும், கடவுள் தேவையில்லை, எது காசு பணங்கிறது போய் என்னையா கடவுள் என்று ஆண்டவரை நம்பாமல், ஆண்டவர் தேவையில்லை, விண்ணக செல்வம் வேண்டாம், இந்த மண்ணக செல்வமே போதும் நீ வாழற பத்தியா? அப்படி இருக்கிறவர்களே நீங்கள் துயர் உற்று அழுவீர்கள், ஐயோ உங்களுக்கு கேடு என்று சொல்றார். நல்லோர்களே உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதி, நீங்கள் துள்ளி குதித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். நல்லோடைய இங்க அவங்களுடைய வாழ்க்கை பாருங்க. யோயாக்கிம் போல, சவுல் ராஜா போல நாம் கடவுளை நம்பாமல் வாழ்ந்தால் நமக்கு அழிவு நிச்சயம். மாறாக கடவுளே போதும். தூய பேர் சொல்வார் பாருங்க பாப்பங்க, நாங்கள் யாரிடம் போவோம்? நாங்கள் வாழ்வு தரும் வார்த்தை உங்கள்கிட்ட தான் இருக்குது என்று ஆண்டவருடைய திருவடியை பற்றுகிறவனுக்கு என்றுமே அழிவு கிடையாது, மகிழ்ச்சிக்கு குறை இருக்க வாய்ப்பு கிடையாது. சகோதரர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நல்லதோ கெட்டதோ அனைத்தையும் ஆண்டவர் பாத்திரம் வைப்போம். எல்லா நிலையிலும் என்ன நிலை வரட்டும், உச்சிக்கு மேல மகிழ்ச்சிக்கு தான் அப்பயும் ஆண்டவருடைய பாத்திரம் நானும், ஆண்டவரே நாங்கள் மகிழ்ச்சி அவர் பாத்திரம் வைக்கிறேன், என்ன கஷ்டம் வரட்டும் அவர் பாத்திரம் வந்து நிற்போம், ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க நிற்போம். எனவே நாம் அவரை முழுமையாக நம்புவோம், வளமோடு வாழ்வோம். நாளை சந்திப்போம்.